இனப்படுகொலையால் பாதிக்கப்பட்டுள்ள ஈழ சொந்தங்களுக்கு நீதி பெற்று தருவதற்கான போராட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என பாமக தலைவர் anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சுட்டுரையில் பதிவிட்டுள்ள அவர், சொந்த மண்ணில் சுயாட்சி உரிமையுடனும் சுயமரியாதையுடனும் வாழும் உரிமை கேட்டு போராடியதற்காக ஈழத்தில் ஒன்றரை லட்சம் தமிழ் சொந்தங்கள் கொடூரமான முறையில் இனப்படுகொலை செய்யப்பட்டதன் பதினாறாம் ஆண்டு நினைவு நாள் கடைபிடிக்கப்படுவதை குறிப்பிட்டுள்ளார். மனித தன்மையற்றவர்களால் போர் விதிகளை மீறி கொல்லப்பட்ட தமிழ் சொந்தங்களுக்கு மரியாதை செலுத்துவதாக அன்புமணி கூறியுள்ளார். உலக வரலாற்றில் ஏராளமான படுகொலைகள் நடந்துள்ளன. அவை அனைத்தையும் விட கொடூரமான இனப்படுகொலையை செய்தவர்கள் ராஜபக்சேவும் அவரது சகோதரர்கள் உள்ளிட்ட கூட்டாளிகளும் தான். பிற நாடுகளில் இனப்படுகொலைகளை அரங்கேற்றியவர்கள் தண்டிக்கப்பட்டு விட்ட நிலையில் ஈழப் படுகொலைக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படாமல் தப்பி வருவது வேதனை அளிப்பதாக அன்புமணி தெரிவித்துள்ளார். இனப்படுகொலையாளர்களை தண்டிக்க பாட்டாளி மக்கள் கட்சியும் பசுமை தாயகம் அமைப்பும் தொடர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. இலங்கை இனப்படுகொலை நடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிலிருந்தே ஈழத்தமிழர் இனப்படுகொலைகளுக்கு காரணமானவர்களை தண்டிக்க வேண்டும் என்று ஐநா மனித உரிமை பேரவையில் பசுமை தாயகம் அமைப்பு வலியுறுத்தி வருகிறது. பசுமை தாயகம் அமைப்பின் முன்னாள் தலைவர் என்ற முறையில் மூன்று முறை ஐநா மனித உரிமை பேரவை கூட்டத்தில் தாம் பங்கேற்று இனப்படுகொலைகளுக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியதை அன்புமணி சுட்டிக்காட்டியுள்ளார். பசுமை தாயகம் மேற்கொண்ட முயற்சிகளின் பயனாக இனப்படுகொலை குறித்து ஐநா மனித உரிமை ஆணையம் விசாரணை நடத்தி ஆதாரங்களை திரட்டியிருக்கிறது. ஆனாலும் அது இன்னும் நீதிமன்ற விசாரணை என்ற நிலைக்கு செல்லவில்லை. இலங்கை இனப்படுகொலைக்கு காரணமானவர்களுக்கு விரைவாக தண்டனை பெற்று தருவது இந்தியாவால் மட்டும்தான் சாத்தியமாகும். அதற்காக நடுவண் அரசுக்கும் பன்னாட்டு அமைப்புகளுக்கும் அழுத்தம் கொடுத்து ஈழ சொந்தங்களுக்கு நீதி பெற்று தருவதற்கான போராட்டத்தை தீவிரப்படுத்த இந்த நாளில் உறுதியேற்றுக் கொள்வோம் என anbumani ramadoss தெரிவித்துள்ளார்.